சிலுவையிலே தொங்கினார். கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டது. அவரை எவ்வளவோ ஏளனமாக பேசினார்கள், காரி துப்பினார்கள், அவருடைய சரீரம் உழப்பட்ட நிலம் போல மாற்றினார்கள். ஆனாலும் அவர் எந்தெந்த பகுதிகளெல்லாம் காயங்களை நமக்காக ஏற்றுக்கொண்டாரோ, இன்றைக்கு நமது கைகளும் கால்களும் கண்களும் இருதயங்களும் இன்றைக்கு அவரை மீண்டும் மீண்டும் நாம் சிலுவையில் அடிப்பதற்கு நாம் இன்றைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவரை துக்கப்படுத்தும்படிக்காக நாம் அநேக காரியங்களை அறிந்தோ அறி
ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்து தேவனே உம்மை துதிப்பேன். தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்து தேவனே உம்மை துதிப்பேன். தேவனே உம்மை துதிப்பேன். ஐயா, எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், நன்றி சொல்வேன். ஆமென். நான் எப்படி நன்றி சொல்வேன்? நீர் செய்த அதிசயமாயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா.
முடியாத அதிசய அற்புதங்களை எங்கள் வாழ்வில, எங்க பிள்ளைங்க வாழ்வில, எங்க திருச்சபையில செஞ்சிருக்கீங்கப்பா. அநேக ஆத்துமாக்களை இந்த இடத்துல நீர் ஆண்டவரே உண்டாக்கி கொடுத்திருக்கீங்கப்பா. உமது ரத்தத்தினால், விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் எங்களை ஆண்டவரே நீர் அநேக ஆத்துமா.
ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மீண்டும் உங்க சமூகத்தில் தாழ்த்துகிறோம். கர்த்தர் ஆண்டவர் தகப்பன் வரும் காலங்களிலே உங்க நாமத்தை நாங்கள் உயர்த்துவதற்கு இன்னும் ஆண்டவரே அநேக கிரியைகளை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சகல துதி கனமகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு நிம்ப நாமத்தை ஜெபங்களும் இந்த ஜீவன் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். கர்த்தர் நம் ஜெபங்களை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை. ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம்.
Thank you Jesus.
அந்த மாலை வேளைக்காக உங்க கரத்துல வருகிற இயேசு சுவாமி, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற அன்பு கர்த்தர் ஆண்டவரே, திருச்சபைக்காக வருகிறோம் இயேசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் நீங்க சாட்சிகளாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யோவான் பதினாலு பதினாலு விடுவேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா.
ஆமென்.
எல்லா கண்டார்கள் எங்க வேத வார்த்தையின்படி ஆண்டவரே சப்பா, இருள இருக்க எல்லாரும் ஆண்டவரே வெளிச்சத்தை காண ஆண்டவரே உம்முடைய ஆலயத்திற்கு வர நீங்க உதவி செய்ய வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காணட்டும் சுவாமி, உதவி செய்யுங்கப்பா. ஆம் சுவாமி.
ஆண்டவரே, பெரிய காரியங்களை நீங்க செய்வீங்க நம்புறேன், விசுவாசிக்கிறோம். துதி கன மகிமையாவும் உமக்கே செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்துக்கு நான் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். புரண்டை பட்டணத்துல வசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக, குறிப்பாக விசுவாச குடும்பங்கள், இன்னும் விசுவாசத்துக்குள்ளாக வழி நடத்தப்படக்கூடிய குடும்பங்களுக்காக, பிஸ்னஸ் பண்ணுகிற குடும்பங்களுக்காக, நாம ஜெபிப்போம். ஒவ்வொரு பணி செய்கிற, கையிட்டு செய்கிற பணிகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். இந்த பட்டணத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். ஒரு மாவட்டமாக தென்காசி மாறி இருக்கிறது. இந்த பகுதியை ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்வேன் என்ற ஒரு விசுவாசத்துக்குள்ளாக அவர்கள் வழி நடத்தப்படணும். சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். என்னென்ன பிரச்சனைகள்ல இருக்காங்களோ, என்னென்ன போராட்டங்கள் உண்டோ, கர்த்தர் அதை மாற்றி போடணும். பிசாசின் சகல சூழ்ச்சிகளையும் கர்த்தர் அதையெல்லாம் அப்படியே நிர்மூலமாக்கி போடணும். ஆண்டவரை தேடுகிற பிள்ளைங்க, ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைங்க ஒரு மகிமையை பார்க்கணும். அவங்க எந்த இடத்துக்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் ஒரு அற்புத அடையாளம் நடக்கணும். கர்த்தர் அப்படிப்பட்ட நன்மைகளை கிருபைகளை செய்ய அவருடைய நாமத்திற்காக அநேக ஆத்துமாக்கள் உண்டாக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அநேக காரியங்களை தன்னை தியாகமாக்கி தன்னை வருத்தி அந்த நன்மைகளை செய்தார்கள். அதனால இன்றைக்கு திரள் கூட்ட ஜனங்கள் ஆண்டவருடைய மந்தையிலே சேர்க்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஒரு நாகரிகம் உள்ள ஆண்டவருடைய பிள்ளைகளாக சகல நன்மைகளையும் பெற்றவர்களாக இருக்கிறோம் என்றால் அந்த மிஷினரிகள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். விசேஷமாக ஒரு நல்ல ஜீவனுள்ள ஆண்டவரை நமக்கு சொந்த இரட்சகராக அவர்கள் தந்து சென்றிருக்கிறார்கள். அதன் நிமித்தமாக இன்றைக்கு நாம் சகல நன்மையும் பெற்றிருக்கிறோம். நாம் இன்றைக்கு எந்த எனக்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இல்லை, எல்லாமே இருக்கிறது. எல்லாமே கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் பெற்றவர்களாக இருக்கிறோம். காரணம், நாம் ஆண்டவரை முழு இரட்சகராக, சொந்த இரட்சகராக, அந்த தேவையை நான் என்ன செய்யக்கூடாது, அபகரிக்க கூடாது என்ற ஒரு சிந்தை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக பிலிப்பியர் எழுதின நிருபத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே ஏழு எட்டாவது வசனத்தை வாசிங்க. மூன்று ஏழு எட்டு.
ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன்.
ம் ம் ம்
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லா.
ம். ஆனால் நாம் ஆண்டவர் ஆண்டவர் நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறார்? நீ எனக்காக உன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரியைகளையும் என்ன செய், அதை விட்டு விடு. அதை விட்டால் மாத்திரம்தான் நாம சிலுவையை பின்பற்ற முடியும். நமக்காக ஜீவனை தந்தார்லாம், நமக்காக சகல மகிமையை விட்டு வந்தார்லாம். அவர் நினைச்சா அன்றைக்கு எத்தனையோ தூதர்களை அனுப்பியிருக்கலாம், எத்தனையோ மனிதர்கள் இந்த பூமியில தீர்க்க தரிசிகளை வல்லமையா பயன்படுத்தி இருக்கலாம். அந்த சிலுவை சாவுக்காக யாரையாவது ஒரு ஆள் என்ன செஞ்சிருக்கலாம், நியமிச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவனாகிய கர்த்தர் நமக்காக, நாம் ரட்சிக்கப்படும்படிக்காக நாம் சொந்த குமாரனர் செஞ்சார், இந்த பூமிக்கு அனுப்பினார். ரோமர் ஐந்து எட்டு. அல்லேலூயா.
எடுக்கணும், அப்புறமா
நாம் பாவிகளா இருக்கையில அவர் நமக்காக சொந்த குமாரன் என்ன செய்தார், இந்த பூமிக்கு அனுப்புகிறார்.
பேசுறதுல மட்டும் ஒழுங்கா எடுப்பியா?
அப்போ எந்த அளவுக்கு அவர் நம்மை நேசிக்கிறவராக, எந்த அளவுக்கு நம்ம நம் மீது வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார்.
உனக்கு ஏன் வேணும்னு தானே இப்படி பண்ண? குறுக்குமா?
ஆனால் நாம் அதற்கு திரும்ப பதிலாக நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோம்?
கர்த்தரை நம்பி ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமரின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமரின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம்.
இந்த பெயர் வாசிக்கப்பட்ட பிள்ளைகள் கர்த்தர் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உம்முடைய நன்மையால் நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷத்துகிற ஞான பிரகாசம் அவர்களுக்காக, சந்திராவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜோயலுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகள் கர்த்தாவே நீர்தாமே எடுத்து பயன்படுத்தும். அநேகர் இந்த பகுதியிலே வந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாய் அருமையான அண்ணாச்சிக்காக, அவருடைய மனைவிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் அவர்களை தாங்கட்டும், நல்ல சுகபலன் கொடுத்து கண்மணி போல காத்துக்கொள்ளும். இந்த வயதான காலத்திலே கர்த்தர் தாமே நீரே அவர்களுக்கு பலனா இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஒன்று இரண்டு என்றல்ல, தேவன் தந்த நன்மைகள் கோட கோட கோடியாகுமே. ஒன்று இரண்டு என்றல்ல, நீ செலுத்தும் நன்றிகள் கோட கோட கோடியாகட்டும். ஒன்று இரண்டு என்றல்ல, நீ செலுத்தும் நன்றிகள் கோட கோட கோடியாகட்டும். அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி.
நாட்டிலுள்ள மக்களே, பூமியின் குடிகளே, என்னுடன் தேவனை துதியுங்கள். கூட்டிலுள்ள பறவை போல் சிக்கிக் கொண்ட நம்மையே விடுவித்த தேவனை துதியுங்கள். கூட்டிலுள்ள பறவை போல் சிக்கிக் கொண்ட நம்மையே விடுவித்த தேவனை துதியுங்கள். அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி.